First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். ஆந்திராவை பற்றி பார்க்க போகிறோம். ஆந்திராவை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி நம்மளுடைய தளபதியே ஆந்திரா கையில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா சந்திரபாபு நாயுடோட தயவில் தான் மத்திய அரசே ஓடிட்டு இருக்கு. ஆனால் சந்திரபாபு நாயுடு சைலண்ட்டாக இருக்கார், எதுவுமே மத்திய அமைச்சரவையில் முக்கியமான பதவியெல்லாம் கேட்பாருன்னு பார்த்தா அதுவும் கேட்கல. அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சபாநாயகர் கேட்பாருன்னு கேட்டால் அதுவும் கேட்கல. என்ன ஒரு சைலண்ட்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? எப்போ வந்து சந்திரபாபு நாயுடு வயலண்ட்டாக மாறுவார்? எதற்காக இப்போ சைலண்ட்டாக இருக்கார்? இப்போ யார் யாரெல்லாம் ஜெயிலுக்கு போக போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டியோட மகன் தான் ஒய்எஸ்ஆர் ஜெகன். அவர் இறந்ததுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு ஆட்சி நடந்தது. ஆட்சி நடக்கும்போது 2015 அதுக்கு முன்னாடியே வந்து என்ன அப்படின்னா ஆந்திரா ரெண்டாக பிரிக்கப்பட்டது சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்திலேயே. அவர் பிரிக்கப்பட்ட போது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெலங்கானா தனியாகவும் ஆந்திரா தனியாகவும் பிரிஞ்சுது. தெலங்கானா அப்படின்றது அதோட ஹெட் குவார்ட்டர்ஸு வந்து ஹைதராபாத்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஹைதராபாத்தை ஒரு ஹைடெக் சிட்டியாக வளர்த்து எடுத்தார் சந்திரபாபு நாயுடு. பில்கேட்ஸ்லாம் இங்கே கூப்பிட்டு வந்தார். இப்போ இல்லை, 20 வருஷத்துக்கு முன்பே கலைஞர் வந்து தமிழ்நாட்டில் முதல் முதல்ல டைடல் பார்க்குன்னு கொண்டு வந்து இந்த பெங்களூர் டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியே சென்னையை ஒரு பெரிய ஒரு பூம் ஆக்கி விட்டது கலைஞர் தான். அவர் இந்த டைடல் பார்க்குன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இந்த OMR ரோட்டை டெவலப் பண்ணி விட்டதன் தொடர்ந்து நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் வந்து இங்கே வந்து பெரிய அந்த ஐடி காரிடாரை டெவலப் பண்ணாங்க. ஸோ இதை பார்த்து சந்திரபாபு நாயுடும் பெரிய அளவில் அந்த காலகட்டங்களில் 2000 காலகட்டங்களில் இப்போ பெரிய அளவில் ஒரு சேஞ்சு கொண்டு வந்தார் ஹைதராபாத்தை. ஆனால் தலையை வெட்டி எடுத்துகிட்டு போன மாதிரி ஹைதராபாத்தோடு சேர்த்து அது தெலங்கானா வந்து பிரித்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஆந்திரா வந்து சந்திரபாபு நாயுடு கட்டுப்பாட்டுக்கு வந்தது. ஸோ அதற்கப்புறம் மீதி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெயிச்சது. அதுக்கப்புறம் திருப்பி சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு ஒரு தலைநகரத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கனவு ப்ராஜெக்டான அமராவதி ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை தொடங்கினார். அது வந்து கிருஷ்ணா நதிக்கரையில் இருக்கக்கூடிய அமராவதி அப்படின்ற இடத்துல ஒரு மொட்டை காடு, அந்த மொட்டை காட்டில் விவசாய நிலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிட்டி, அதாவது இன்டர்நேஷ்னல் சிட்டி, சிங்கப்பூரை விட பயங்கரமாகவும் அதாவது ஜப்பானை விட பயங்கரமாகவும் பல திட்டங்களோட பல கனவு திட்டங்களோட கிட்டத்தட்ட 30,000 கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாக்கப்பட்டது அந்த ப்ராஜெக்ட். 2015 இதற்கான அடிக்கல்லை நாட்டுறார் யாருன்னா மோடி. அடிக்கல் நாட்டினா எப்படின்னா விவசாயிகள்கிட்ட நிலத்தை வாங்குறது, அந்த நிலத்துக்கு இணையாக அங்கே வந்து அவர்களுக்கு வேலையும் கொடுத்துட்றது, அந்த நிலத்து பக்கத்துலேயே அவர்களுக்கு வீடும் கொடுத்துட்றது, அந்த நிலத்தை கையகப்படுத்துறதுக்கான பணமும் கொடுத்துட்றது, அங்கே வீடும் கொடுத்துறது, வேலையும் கொடுத்துறது அப்படின்ற மாதிரி விவசாயிகள் பாதிக்கப்படாத அளவிற்கு அவர்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆகி இந்த ப்ராஜெக்டை டெவலப் பண்ணுறதுக்கு சிங்கப்பூர் கம்பெனியோட பேசி, ஜப்பான் கம்பெனியோட பேசி, அதே மாதிரி இங்கிலாந்தை சேர்ந்த முன்னணி ஆர்கிடெக்ட் எல்லாம் அழைத்து ஒரு பெரிய ப்ராஜெக்டை ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பயங்கரமாக டிசைன் பண்ணுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா கற்பனையில் கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கான அந்த ப்ராஜெக்ட் அது.
வீடியோ நம்ம போட முடியாது. நீங்கள் அமராவதி ப்ராஜெக்ட்னு இப்போ யூடியூப்பில் தேடினீங்கன்னா தெரியும், ஏன்னா நமக்கு ரைட்ஸ் வந்துடும். ஸோ ஒரு சில ஃபோட்டோக்களை நம்ம போடுறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்டு ஒரு மொட்டை காட்டில் ஒரு எப்படின்னா ஒரு செக்ரட்டரியேட்டை உருவாக்கி, மக்கள் குடியிருப்புகளை உருவாக்கி, அதே மாதிரி காம்ப்ளெக்ஸு, அதாவது ரயில் நிலையங்கள் எல்லாத்தையுமே புதுசாக உருவாக்குறதுக்கு மெகா ப்ராஜெக்ட் போட்டு பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறாரு. இதுக்கு தனி ஆஃபீஸும் போடுறாங்க. இதுக்கு உலக வங்கியும் இப்போ கடன் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டது, ஜப்பானும் நிதியுதவி செய்ய ஒப்புக்கொண்டது. கிட்டத்தட்ட $200 மில்லியன் வந்து உலக வங்கியும் ஏசியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பேங்க்கும் கொடுக்கறதுக்கு ஒப்புக்கிட்டாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட மத்திய அரசு சரி மாநில அரசு சேர்த்து ஒரு 10,000 கோடி, ஏன்னா தனியாக அந்த மாநிலம் பிரித்திருக்கனால 10,000 கோடி ரூபாய் செலவு செய்து இதை ஒரு பெரிய அளவில் டெவலப் பண்ணிக்கிட்டே வந்தார். டெவலப் பண்ணிட்டு வரும்போது அவருடைய ஆட்சி போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னா, இது ஒரு கேடுகட்ட கேவலமான செயல், எந்த நாட்டிலையும் இது போன்ற ஒரு செயலை யாருமே செய்திருக்க மாட்டார்கள். அப்படியே வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த ஃபோட்டோலாம் பாருங்கள், வயித்தெரிச்சலாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக அப்படியே கிடக்கு, கோஸ்ட் சிட்டி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அமராவதி சிட்டியை வந்து ஒரு சிங்கப்பூரோட பெருசாக கொண்டு வரணும்னு சந்திரபாபு நாயுடு டெவலப் பண்ணால் அதை கோஸ்ட் சிட்டியாக பேய்கள் அடைக்கலம் போகக்கூடிய ஒரு இடமா பாதி பாதியில் நிறுத்தி அப்படியே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோடனே அப்படியே அந்த திட்டத்தை கைவிட்டாங்க. கைவிட்டால் செக்ரட்டரியேட் கட்டினது அப்படியே 90% அப்படியே நிற்கிது. வீடுகள் ஆயிரக்கணக்கான வீடுகள் கட்டப்பட்டு அப்படியே நிற்கிது. ஹாஸ்பிட்டல் கட்டப்பட்டு அப்படியே வேஸ்ட்டாக அப்படியே இருக்குது. அப்படி செலவு பண்ண காசு பூரா வேஸ்ட்டு. சந்திரபாபு நாயுடைய பழி தீர்க்கிறேன்னு சொல்லி இந்த ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டியோட பையன் ஜெகன் ரெட்டி டோட்டலாக காலி பண்ணிட்டார். அப்போ இவர்கள் சொன்ன பொய் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதனால் அவரும் பையனும் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, அதனால உங்கள் இடத்தெல்லாம் அபகரித்து உங்களெல்லாம் தெருவில் விட போகிறாங்கன்னு ஏழை படிக்காத விவசாயிகளை ஏமாற்றி இந்த மாதிரி பொய்யை சொன்னனால அவர்களும் நம்ம இடத்த கேட்குறாங்களே அப்படிங்கும்போது உண்மையாக தான் இருக்குன்ற மாதிரி நம்பி இவரை தோற்கடித்து விட்டார்கள் சந்திரபாபு நாயுடு. ஆனால் 10 வருடம் கழித்து 9 வருடம் கழித்து மீண்டும் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கார். வந்த உடனே இதுவும் இல்லாமல் ஆட்சி போகக்கூடிய காலகட்டங்களில் கடைசி காலகட்டத்தில் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பு சந்திரபாபு நாயுடு பிடிச்சி ஜெயிலையும் போட்டார் ஊழல் வழக்கில். ஊழல் வழக்குனா எப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷம் என்ன பிடுங்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதையும் தாண்டி இவரை தூக்கி உள்ளே வச்சிட்டாங்க. இதில் உச்சகட்ட வெறுப்புக்கு போயிட்டார் சந்திரபாபு நாயுடு. இப்போ அவருடைய பிரதானமான பணி என்னவா இருக்குது அப்படின்னா, அந்த அமராவதி சிட்டியை மீண்டும் தூசி தட்டி எழுப்ப போகிறாங்க. ஏன்னா 60% கிட்டத்தட்ட கட்டிடங்கள் அங்கு முடிந்து விட்டது. இன்னும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வேறு பாலங்கள் அது இதெல்லாம் போட வேண்டிய வேலை இருக்குது. அது 2-3 வருஷம் ஆகும். ஸோ அதற்கான சாலைகள்லாம் போட்டாங்க, 8 வழி சாலைகள்லாம் போட்டு அதை போய் லிங்க் பண்ணுற அளவுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. இப்போ அமராவதி சிட்டியை மட்டும் டெவலப் பண்ணால் போதும். அதுக்கு இன்னொரு ஒரு 70% இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, மால் கட்டுறது, இதெல்லாம் வேலைகள் இருக்குது. ரயில்வே கனெக்ட் பண்ணுறது, மெட்ரோ கனெக்ட் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. ஆனால் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு 60% முடிஞ்சிருச்சு, செக்ரட்டரியேட்லாம் முடிந்த ஒரு நிலையில் இருக்குது. இதை வந்து அப்படியே விட்டுட்டு தலைநகரே இல்லாமல் 8 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கான் யாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி. ஏன்னா சரி இவர் தான் பண்ணிட்டாரு, உனக்கு பிடிக்கல இல்லை, வேறு தலைநகர் வேணும்ல, ஆந்திராவுக்கு தலைநகரே இல்லை, கேட்டால் 3 தலைநகரம்னு சொல்லிட்டு அமராவதி ஒரு தலைநகரம், இது ஒரு தலைநகரம், அது ஒரு தலைநகரம்னு சொல்லி கடைசி வரைக்கும் வடையை சுட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ தான் சிக்கலில் சிக்கிறாங்க. இப்போ தான் நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது என்னென்னா, இப்படி மக்களுக்கான திட்டங்களெல்லாம் நாசக்காடாக்கிட்டு தான் ஒரு சிம்பிளான சிஎம் சொல்லி வெளியே வடை சுட்டுக்கிட்டு இருந்த ஜெகன் என்ன பண்ணுறாப்புலன்னா 500 கோடி ரூபாயில் தனக்கான ஒரு வீடை கட்டிக்கிட்டாப்புல. வெறும் 500 கோடி ரூபா செலவு பண்ணி நல்ல கடல் கரை ஃபேஸிங்காக ஒரு மலைச்சரிவு, அந்த மலைச்சரிவில் 2 ஃபேஸ் பில்டிங்கு பயங்கர பிரம்மாண்டமாக அப்படி இங்கேருந்து பார்த்தா மலையும் தெரியும், மலை சரிவில் கடலும் தெரியுன்ற மாதிரி விசாகப்பட்டினத்தில் பிரம்மாண்டமாக ஒரு பங்களா. இந்தியாவில் எந்த அரசியல்வாதிகளுக்கும் அப்படி ஒரு வீடு கிடையாது அப்படின்ற மாதிரி அரசு பணத்தில் ஏற்கனவே தலைநகரே இல்லாமல் தலையில்லா முண்டமாக இருக்கக்கூடிய ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் போய் இப்படி ஒரு வீடை கட்டியிருக்காரு. அந்த வீடியோ பாருங்கள். இது வந்து தேதபள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல இந்த மலை சரிவில் இந்த பிரம்மாண்டமான பில்டிங்கை கட்டிட்டாங்க. அப்பயே சர்ச்சையாச்சு. ஆனால் யாருமே உள்ளே போய் பார்த்ததே கிடையாது உள்ளே என்ன இருக்குன்னு. இப்போ சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்தோடனே அந்த ஏரியா எம்எல்ஏ போய் உள்ளே ஃபுல்லாக எல்லாத்தையும் திறந்து விட்டு, எப்படி வந்து இலங்கையில் ராஜபக்சே ஓட விட்ட போது ஜனாதிபதி மாளிகையை திறந்து விடப்பட்டு மக்கள்லாம் உள்ளே புகுந்து அங்கே உள்ள ஸ்விம்மிங் பூலில் குளித்ததும் போனதும் செல்லுக்கு சார்ஜ் போட்டதெல்லாம் நடந்துச்சுல, அதே மாதிரி ஒரு காட்சி இன்றைக்கு ஆந்திராவில் நடந்திருக்கு. திறந்து விட்டு எல்லா ரிப்போர்ட்டரையும் உள்ளே விட்டு இதெல்லாம் எடுத்து போடுங்க, அதெல்லாம் என்னன்னு பாருங்கள், மக்கள் முதல்வன்னு சொல்லிட்டு அது சிம்பிளான சிஎம் சொல்லி 500 கோடி ரூபா மக்கள் வரி பணத்தை காசை எடுத்து வீடு கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா எம்எல்ஏ ஃபுல்லாக உள்ளே போய் எல்லாத்தையும் காட்டியிருக்காரு. ஜெகன் வந்து வாயை திறக்கல, எலெக்ஷனுக்கு அப்புறம் வெளியவே வரல. இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்கா ரோஜா நடிகை 100 கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறதா இப்போ வரைக்கும் தகவல் வந்திருக்கு. அது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமைச்சராக இருந்தாங்க அங்கே. அக்கா வந்து நகரி அப்படின்ற பகுதியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார். அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆடுதாம் ஆந்திரா அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், ஆடுதாம் ஆந்திரா இப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் மட்டும் அக்கா 100 கோடி அடிச்சுதான் சொல்கிறாங்க. இதனால் என்னென்னா, இது போக சந்திரபாபு நாயுடு ஓவராக ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டியிருக்கு. சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்ட போது வீட்டில் பட்டாசு வெடித்து பெரிய அளவில் கொண்டாடியது ரோஜா. இத்தனைக்கும் ரோஜா வந்து முதல்ல அரசியல் அடைக்கலமானது சந்திரபாபு நாயுடு கிட்ட தான். அவர் கூடயே இருந்து அவர்கிட்ட எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ஆட்சி மாறினோடனே அப்படி இந்த பக்கமாக ஜம்ப் அடித்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் சேர்ந்து அங்கே எம்எல்ஏ ஆகி ரெண்டாவது பீரியடில் மினிஸ்டர் ஆயிடுச்சு. மினிஸ்டர் ஆகி இருக்கட்டும் பரவாயில்ல, அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தலைவர் வந்து கைது செய்யப்படும் போது வந்து வெடி போட்டு வீட்டில் கொண்டாடி ரொம்ப கேவலமாக அவரை பேசி, அவர் பையனை பேசி இந்த மாதிரி பண்ணது. அது போக இப்போ ஊழல் தோண்டி எடுத்தால் இந்த ஒரு வாரத்திலே வந்துருச்சு, 100 கோடி ரூபா ஆட்டையை போட்டிருக்கு இந்த ஆடுதாம் ஆந்திரா ப்ராஜெக்டில். எனவே விரைவில் இந்த மாத இறுதிக்குள்ளேயே இல்லை அடுத்த மாதத்துலேயே ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிலுக்கு போகிறது உறுதி. கூட 3-4 மினிஸ்டர் முன்னாள் அமைச்சர்கள் போக போகிறாங்க. அதோடு சேர்ந்து ரோஜாவும் ஜெயில் பார்க்க போகுது அப்படின்ற செய்தி தான் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு ஆந்திராவில். எனவே விரைவில் இது என்னன்னு தெரிஞ்சிடும். இதனால் முதல்ல சந்திரபாபு நாயுடோட கான்சன்ட்ரேஷன் முதல்ல என்னென்னா இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அழிக்கிறது. ஏன்னா இப்போ அவங்க கட்சிக்காரங்களாம் இறங்கி அடித்து ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி சிலை எங்கெங்கெல்லாம் இருக்குது, அந்த ஆள் அவர் பேரில் எங்கெங்கெல்லாம் என்னென்ன அரசு கட்டிடங்கள் இருக்கோ அதில் உள்ள பேர் பழைய புறம் உடைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவதாக வந்து இப்போ ஜெகன்மோகன் ரெட்டியை தூக்கி உள்ளே வைக்கிறது தான் சந்திரபாபு நாயுடு அடுத்த பிளானு. அதை விட முக்கியமான பிளான் அமராவதியை அதி விரைவில் எவன்கிட்ட எந்த பஞ்சாயத்து வச்சுக்கிறதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எந்த மோதலும் கிடையாது. எனக்கு ஒரு 15,000 கோடி 20,000 கோடியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க 5 வருஷத்தில். நான் பேங்க்லலாம் இப்போ ஏற்கனவே பேசி வச்ச இடத்துலாம் கடனை வாங்கி நான் இந்த ப்ராஜெக்டை முடிக்க போகிறேன். முழுக்க முழுக்க என்னோட ஒரே கான்சன்ட்ரேஷன் இதுதான் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் மத்திய அரசுகிட்ட மோதாமல் இருக்கார். எந்த மத்திய அமைச்சரவையில் எந்த இடமும் கேட்காம இருக்கார். நீங்கள் என்னத்தையோ பண்ணிட்டு போங்க, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் புதிய ஆந்திரா உருவாவதற்கும் தலைநகர் அமராவதி உருவாவதற்கும் நீங்கள் முழுக்க முழுக்க எந்த காரணம் சொல்லாங்க எனக்கு நிதி உதவி வழங்கி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் சந்திரபாபு நாயுடு இப்போ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு பார்க்கலாம். எனவே இப்போதைக்கு இந்த ஆட்சியை கலைப்பதோ மத்தியில் வந்து யாரையும் மாற்றி விடுற வேலையை சந்திரபாபு நாயுடு பார்க்க மாட்டார் அப்படின்றது இதிலிருந்து நமக்கு தெரியுது. எனவே போக போக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.